தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. நம்ம சேனல்ல தமிழகத்தின் தலைநகர் சென்னையில் பார்க்க வேண்டிய பத்து கோவில்கள் என்ற தலைப்பில் பத்து கோவில்களின் மேலோட்டமான விவரங்களை பார்த்தோம். அதைத் தொடர்ந்து பத்து கோவில்களையும் ஒவ்வொரு கோவில் வீதம் தனித்தனி பதிவுகளாக பதிவேற்றம் செய்துள்ளோம். இந்த வரிசையில் தற்பொழுது ஆறாவது கோவில் சென்னை திருவேற்காட்டில் அமைந்திருக்கும் அருள்மிகு வேதபுரீஸ்வரர் திருக்கோவிலின் தல வரலாறு மற்றும் சிறப்புகள் பற்றி தான் இந்த காணொளியில நாம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆழ்கடலென கங்கை கறந்தவன் வீழ்ச்சடையினன் வேற்காடு தாழ்வுடை மனத்தால் பணிந்து ஏந்திட பாழ்படும் அவர் பாவமே. திருஞான சம்பந்தர். அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் முக்கியமானவரான திருஞான சம்பந்தரின் தேவார பாடல் பெற்ற தொண்டை நாட்டு திருத்தலங்களில் இது இருபத்தி மூன்றாவது தலம் ஆகும். இத்தல இறைவன் சுயம்பு லிங்கமாக அருள்பாலிக்கிறார். லிங்கத்தின் பின்னால் சிவனும் பார்வதியும் திருமண கோலத்தில் அமர்ந்துள்ளது தனி சிறப்பு. இத்தலம் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவரான மூர்க்க நாயனார் அவதரித்த தலம். அருள்மிகு வேதபுரீஸ்வரர் திருக்கோவில், திருவேற்காடு, திருவள்ளூர் மாவட்டம். திருவேற்காடு பாலாம்பிகையையும் திருவலிதாயம் ஜெகதாம்பிகையையும் திருவெற்றியூர் வடிவாம்பிகையையும் ஒரே நாளில் வழிபடுவோர் இம்மையிலும் மறுமையிலும் அனைத்து நலன்களையும் பெறுவர் என்று கூறப்படுகிறது. இத்தல தீர்த்தத்தில் ஞாயிறு தோறும் நீராடி வந்தால் தோல் சம்பந்த நோய்கள் தீரும் என்பது நம்பிக்கை. இக்கோவில் சோழ அரசனால் கட்டப்பட்டது. சிவன் ஒரு முறை பார்வதியிடம் இத்தலத்தை மனதால் நினைத்தாலும் ஒரு பொழுதாவது இங்கு தங்கியிருந்தாலும் இத்தலம் வழியாக சென்றாலும் முக்தி அடைவர் என்று கூறியுள்ளார். பாற்கடலை விநாயகர் பருகி விளையாடும் பொழுது திருமால் தன் கையில் இருந்த வலம்புரி சங்கை தவறவிட்டு விட்டார். பின் இத்தல சிவனை வழிபட்டு மீண்டும் அந்த சங்கை பெற்றார் என்று வரலாறு கூறுகிறது.
இது தவிர திருமால் சுதர்சன சக்கரத்தை பெறுவதற்காக இத்தலத்தை அடைந்து பூஜை செய்த பொழுது உடனிருந்து ஆதிசேஷனும் இங்கு வழிபட்டு இத்தலத்தின் எல்லை வரை வாசம் செய்பவர்களை நான் தீண்ட மாட்டேன் என்று வாக்குறுதி அளித்ததாகவும் வரலாறு கூறுகிறது. அன்றிலிருந்து இத்தலத்தில் யாரும் பாம்பு கடித்து இறந்ததாக வரலாறு கிடையாது. இதனால் இத்தலத்திற்கு விடந்தீண்டாப்பதி என்ற பெயரும் உண்டு. முருகப்பெருமான் பிரம்மனை சிறையிலிருந்து நீக்காத குற்றத்திற்காக இங்கு தீர்த்தம் உண்டாக்கி வெல்வேல மரத்தடியில் வழிபட்டு பிழை நீங்கப்பட்டார். மேலும் பராசரர், அத்திரி, பிருகு, குச்சரர், ஆங்கிரசர், வசிஷ்டர், கௌதமர், காசிபர், திண்டிமுண்டி, வாலகில்லியர், விரதாக்னி முதலிய முனிவர்கள், இது தவிர பஞ்ச பாண்டவர்கள், சிபி சக்கரவர்த்தி, வாணன் மற்றும் ஒன்பது கோள்கள், அஷ்ட திக்பாலகர்கள் இவர்கள் அனைவரும் இந்த திருவேற்காடு வந்து இத்தலத்தில் இறைவனை வழிபட்டிருக்கிறார்கள். இத்தலத்தில் அமைந்திருக்கும் முருகனை அருணகிரிநாதர் தன் திருப்புகழில் பாடியுள்ளார் என்பது மற்றும் ஒரு சிறப்பு. இத்தலம் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவரான மூர்க்க நாயனார் அவதரித்த தலம். இவர் தினமும் அடியார்களுக்கு உணவு அளித்துவிட்டு அதன் பிறகுதான் உண்பார். இதையே தன் கடமையாக கொண்டிருந்தார். ஒருமுறை இவருக்கு வறுமை ஏற்பட்டது. இதனால் தனக்கு தெரிந்த சூதாட்டத்தால் பலரிடம் வென்று வென்றதை வைத்து அடியார்களுக்கு உணவு வழங்கி வந்தார். இவரது மூர்க்க செயலால் இவரை மூர்க்க நாயனார் என்றழைத்தார்கள். இறைவன் திருவருளால் இவரது குற்றங்கள் நீங்கின. பின் சிவபதவி அடைந்தார். இவர் அவதரித்த கார்த்திகை மூலம் நட்சத்திரத்தில் இங்கு திருவிழா கொண்டாடப்படுகிறது. மூர்க்க நாயனாருக்கென்று இவ்வளாகத்திலேயே தனி சன்னதியும் அமைந்துள்ளது. சிவபெருமான் பார்வதியை திருமணம் செய்து கொண்ட காலத்தில் தேவர்கள் முனிவர்கள் அனைவரும் இமயமலை எல்லையை அடைந்ததால் அந்த திருமணத்தை காண்பதற்காக வடதிசை தாழ்ந்து தென் திசை உயர்ந்தது. இதை சரி செய்ய இறைவன் அகத்தியரை தென் திசைக்கு அனுப்பினார். அகத்தியர் இறைவனின் திருமண காட்சியை காண இயலவில்லையே என்ற வருத்தத்துடன் தென் திசைக்கு சென்றார். அப்பொழுது இறைவன், நீ தென் திசை நோக்கி செல்லும் பொழுது உமக்கு திருமண காட்சியை காட்டுவோம் என்று அருள் புரிந்து அனுப்பி வைத்தார். அகத்தியர் தென் திசைக்கு வந்தவுடன் உயரமாக இருந்த தென் திசையும் வடதிசையும் சம அளவில் அடைந்தது. அதன் பிறகு அகத்தியர் திருவேற்காடு அடைந்த பொழுது இறைவன் பார்வதியுடனான திருமண கோலத்தை இத்தலத்தில் காட்டி அருளினார்.
பிருகு முனிவரின் சாபத்தால் பெருமாள் ஜமத்கனி முனிவருக்கு ரேணுகைக்கும் மகனாக அவதரித்தார். பரசுராமர் என பெயர் பெற்றார். அவர் இத்தல இறைவனை வழிபட வந்தபொழுது அவருடன் ரேணுகையும் உடன் வந்திருந்தார். ரேணுகை கோவிலே புகழ்பெற்ற கருமாரியம்மன் கோவில் என்ற பெயரில் தற்பொழுது திருவேற்காட்டில் விளங்குகிறது. பிரளய காலத்தில் இந்த உலகம் மூடப்பட்ட பின் சிவன் மீண்டும் இந்த உலகை படைக்க விரும்பினார். முதலில் வெள்ளத்தை வற்றச் செய்து பின் ரிக், யஜூர், சாம, அதர்வன வேதங்களை இத்தலத்தில் வெள்ளருக்கு மரங்களாக வடிவெடுக்குமாறு கட்டளையிட்டிருந்தார். அதன்படி இத்தலத்தில் வேதங்கள் வெல்வேல மரங்களாக மாறி இறைவனை வழிபட்டு வந்தன. இவ்வூரின் தல விருட்சம் வெல்வேல மரமாகும். இதனால் இத்தலம் திருவேற்காடு என்று பெயர் பெற்றது. இத்தல இறைவன் சுயம்பு லிங்கமாக அருள்பாலிக்கிறார். லிங்கத்தின் பின்னால் சிவனும் பார்வதியும் திருமண கோலத்தில் மனித உருவில் அமர்ந்துள்ளது மிக தனிச்சிறப்பாகும். திருவேற்காடு வேதபுரீஸ்வரர் ஆலயம். இவ்வாலயம் ஒன்றரை ஏக்கர் நிலப்பரப்பில் கிழக்கு நோக்கிய ஐந்து நிலை ராஜகோபுரம் மற்றும் மூன்று பிரகாரங்களோடு கூடியது. இங்கு மூலவர் சன்னதியின் மேல் உள்ள விமானம் கஜபிருஷ்டம் என்று அழைக்கப்படுகிறது. இவ்வாலயத்தின் மூலவர் வேதபுரீஸ்வரர். இவ்வாலயத்தின் தாயார் பாலாம்பிகை. இவ்வாலயத்தின் தலவிருட்சம் வெல்வேல மரம். தீர்த்தம் வேத தீர்த்தம், பாலி நதி, வேலாயுத தீர்த்தம். இவ்வூரின் புராண பெயர் திருவேற்காடு. விநாயகர், திருமால், முருகன், பிரம்மதேவர், இந்திரன், அக்னி, ஆதிசேஷன், இமயன், நிருதி, வாயு, வருணன், குபேரன், ஒன்பது கோள்கள் இவ்வளவு பேரும் வந்து வணங்கி அருள் பெற்ற இத்திருக்கோவிலுக்கு நீங்களும் ஒரு முறை வந்து ஈசனை வணங்கி அருள் பெற வேண்டும் என்பதே எமது விருப்பம். இன்றைக்கு ஒரு சிறந்த தகவலை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.